Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடிக்கிற பனிக்கு இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம channamasalaவும் பூரியும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம channamasala வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி குக்கரை எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணி எல்லாம் 2 சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு பட்டை எடுத்துருக்கிறேன். அப்புறம் 2-3 கிராம்பும் ஒரு ஏலக்காவும் நான் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் லைட்டாக நமக்கு பொரியிற மாதிரி ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போகலாம். கிரேவி நல்லா திக்காக வர்றதுக்காக நான் வந்து ஆனியன்லாம் நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் 2 ஆனியன் வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். 10-15 சின்ன வெங்காயத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிரேவி நல்லா நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த வெங்காயம் வதங்கிக்கிடட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். இது கூடயே காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். இந்த கரம் மசாலா வந்து நான் மட்டன் குழம்பு மசாலா எடுத்துருக்கிறேன். அது இல்லைன்னா நம்ம கரம் மசாலா எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சென்னாவை போட்டுக்கணும். இது நீங்கள் ஈவினிங் செய்கிறீங்கன்னா காலையில் ஒரு 8 மணி நேரமாவது ஊறினா தான் நமக்கு வந்து நல்லா வேகும். அதனால் கண்டிப்பாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் காலையில் ஊற வச்சுட்டேன் நைட் டின்னர் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து அந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டியதான். ஒரு 5லேருந்து 6 விசில் வைக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். அதெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கான தண்ணியை நம்ம ஊற்றிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி 5லேருந்து 6 விசில் வர நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பூரிக்கு வந்து மாவு நம்ம பசைஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். ரவை சேர்த்தோன்னா நல்லா உப்பெல்லாம் வரும் பூரி. சால்ட் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், எந்த ஒரு குக்கிங் ஆயில்னாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசைகிறோம்ல அது மாதிரி பிசையணும். ரொம்ப தளர்வாக பிசையக்கூடாது. சப்பாத்தியை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குது. அதாவது ரொம்ப டைட்டாக இல்லாமல் நம்ம மீடியமாக பிசைஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ தான் poori வந்து எண்ணெய்லாம் குடிக்காமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். நல்லா நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படிலாம் பிசையலை. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம கிரேவி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கிடலாம். அப்போனா நமக்கு பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரெஷர்லாம் அடங்கிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வாசனையாக நமக்கு வந்து channamasala ரெடி ஆகிட்டு இப்போ கருவேப்பிலை தூவிக்கலாம். ஒருவேளை இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா தண்ணி எந்த அளவுக்கு நமக்கு வற்றணுமோ அந்த அளவுக்கு நம்ம வற்ற வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த திக்னஸ் போதுங்கிறதுனால இதுக்கடுத்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கல. நல்லா சென்னா மட்டும் வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேகலைனாலும் திருப்பி ஒரு 2-3 விசில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக channamasala ரெடி ஆகிட்டு. இங்கே வந்து நமக்கு மாவு ஆல்ரெடி இது கொஞ்ச நேரம் மாவு ஊறினா தான் நமக்கு வந்து பிசைகிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். அதுவே நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிடலாம். நான் ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி மட்டும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இப்போ ஒர்க் சர்ஃபேஸ்க்கு மாற்றிட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் பிசைஞ்சாலே போதும். நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து ஸ்மூத்தாக நமக்கு ஆயிரும். அப்புறம் நம்ம உருண்டைகளாக நம்ம பிடிச்சிக்கிடலாம். ஊற வைக்காமல் உடனே பிசைஞ்சினாலும் நம்ம பண்ணலாம். அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் கண்டிப்பாக கைவிடாமல் நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு சாஃப்டாகும். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக்கி பூரினால் ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணி நான் தேய்ச்சிருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம ஆயிலில் பொரித்து எடுக்கும்போது அந்த மாவுலாம் கீழே பட்டு கருப்பாக ஆகும், ஆயிலெலாம் அழுக்காயிரும். அதுக்காக நான் இப்படி பண்ணியிருக்கிறேன். இதை மாதிரி எல்லா உருண்டைகளையும் தேய்ச்சி வச்சுக்கலாம். இந்த கேப்பில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயிலும் ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி முடிச்சிடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்ட் ஷேப்க்கு ரவுண்ட் ஷேப்க்கு வரலன்னா நல்லா நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் வந்து உருட்டி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா சைஸ் வந்து ஈக்குவலாக நமக்கு கிடைக்கும். ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. சப்பாத்தியோட கொஞ்சம் நம்ம கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்க்கணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் பூரிக்கு வந்து நமக்கு நல்ல உப்பெல்லாம் வரும், நல்லாயிருக்கும் நமக்கு. எல்லாமே இப்போ தேய்ச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். poori நல்லா உப்பெல்லாம் வரணும் அப்படின்னா 2 விஷயம் பார்க்கணும். கண்டிப்பாக ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கும்போது தான் நம்ம வந்து போடணும். ரொம்ப தண்ணியாகவும் மாவு பிசைஞ்சிடக்கூடாது. ரவை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறதுனால நல்லா உப்பெல்லாம் வரும், ரொம்ப நேரம் அப்படி புஷ்ஷுனே இருக்கும். இப்போது ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். ஒரு ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஆயில் ஹீட் ஆகலைன்னா இன்னும் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் லைட்டாக கலர் வந்ததும் நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக நமக்கு poori ரெடி ஆயிரும்.
இது மாதிரி நம்ம ஆயில் வச்சு தேய்க்கிறதுனால நமக்கு எண்ணெய் வந்து அழுக்காகவே அழுக்காகாது. பொரிச்சு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஸோ டின்னருக்கு வந்து பூரியும் சன்னா மசாலாம் வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். சப்பாத்திக்கு கூட ட்ரை பண்ணலாம். Thanks for வாட்சிங்.